ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஐயா, நம்ம விழுப்புரம் ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மைய ஐயா மாணவர், நம்ம ஆசிரியர் அவருடைய இப்போ அவருடைய தலைப்பு என்ன அப்படின்னா தாந்திரிக பரிகாரம். ஒரு நாலு லட்சம் நாலு தாந்திரிக பரிகாரம். அந்த பரிகாரம் அவரை செஞ்சு அனுபவிச்ச பரிகாரம் தான். அந்த பரிகாரம் என்பது நம்முடைய மருத்துவமனை குறிச்சியுடைய பரிகாரமாக தான் இருக்கும். நிறைய விஷயம் தெரியும், அவர் நிறைய கேட்டிருப்பாரு. ஐயா அவர்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். இல்ல எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா? குருக்கு அடுத்து
ஸ்ரீ ஆஞ்சநேய பாலானம் காஞ்சனாத்ரி கம்யா விக்ரம் பாஜ தர்மாவரணம் பாவாயம் பாவனம் யாத்திரை யாத்திரை அருணாயுதம் தாதர காஞ்சனம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மனோஜம மாரதம் துல்லிய வேதம் திதந்தரியம் புத்திமதம் பரிஷ்டம் பாதாத்மஜம் மானரத ஏத முக்கியம் ஸ்ரீராம ஸ்ரீகிருஷ்ண நிவாத்தியம் ஆரகதா அஜட்சியாயம் வாக்பதி அனுமத் மரணத் பவஸ்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். மரியாதைக்குரிய இங்கே அமர்ந்திருக்கின்ற ஜோதிட ஆசான்களே, ஜோதிட குருமார்களே, ஜோதிட வல்லுநர்களே, ஜோதிட ஆராய்ச்சியாளர்களே, ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த பயிற்சி மையத்தின் இயக்குனர், பேராசிரியர், அனைவருக்கும் குருநாதர், பல ஜோதிடர்களை உருவாக்கியவர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இவரோடு இவருடைய மையத்திலே படித்து பயின்று இன்று ஒரு ஜோதிட புத்தகத்தை எழுதுவதற்காக ஒரு மாணவர் உருவாகியிருக்கிறார் என்றால் அது அந்த பெருமை நம்ம வராகமிகிரர் பயிற்சி மையத்தை சாரும். இன்னும் இந்த மையத்துக்கு வருவ வரவர் எல்லாருமே யாரும் ஒருவருக்கு ஒருவர் எதுவும் குறைபாடு கிடையாது. நானா நீயா, இல்ல நீயா நானா அப்படிதான் இருக்காங்களே தவிர யாரும் வந்து பலன் சொல்லுவதிலேயோ பரிகாரம் சொல்வதிலேயோ இல்ல ஜோதிட கருத்துக்களை கூறுவதிலேயோ யாரும் சலித்தவர்கள் அல்ல. அதே போன்று இன்று இந்த கருத்தரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இங்கே வந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் எனது வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எனது உரை என்னவென்றால் தாந்திரிக பரிகாரங்கள் அப்படி என்ற தலைப்பிலே நான் உரையாற்றுகிறேன். சிறிது நேரம் மட்டுமே. இதுல எல்லாரும் நீங்க எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுங்க, எவ்வளவு வேணாலும் போங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இல்ல பணம் வரல, இல்ல திருமணம் நடக்கல, எனக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு குழந்தை இல்ல இப்படின்னு சொல்றவங்க சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்கு இல்லையா, சமயபுரம், அதாவது திருச்சி மாவட்டம் சமயபுரம். அந்த சமயபுரத்துல அமாவாசை என்று அமாவாசை கழித்து மூன்றாம் நாள் வரும் பாருங்க, மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறைக்கு மூன்று அமாவாசை நீங்க வந்து சமயபுரம் போயிட்டு வாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த முத மூன்றாம் முறை ஒரு முறை போங்க, ரெண்டாவது மூன்றாம் முறை போங்க, மூன்றாவது மூன்றாம் முறை போங்க, அதாவது மூணு மாதம் போங்க. அந்த ஒரு நாள் மட்டும்தான். அது எப்படின்னா ஐந்து ஐம்பத்தி அஞ்சு இல்லைனாக்கா ஐந்து ஐம்பத்தி ஏழுக்கு வரும் அந்த மூன்றாம் முறை என்றது அந்த நாள்ல. அதே வந்து கொஞ்சம் இந்த குளிர்காலமா இருந்தா நமக்கு சரியா கூட தெரியாது, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மூன்றாம் பிறை போயிட்டு நீங்க பார்க்கணும். அந்த இடத்துல நீங்க வந்து மாலை வாங்கிட்டு போங்க. அதை கொடுத்தீங்கன்னா அந்த சாமி கழுத்துல போட்டு உங்க கழுத்திலே போடுவாங்க. அதை சொல்லணும், அந்த அர்ச்சகர்கிட்ட வந்து எனக்கு வந்து இந்த மாலையை போட்டு எனக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க போட்டுட்டு விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த மாலையை உங்க கழுத்துல அவங்களே போட்டு விடுவாங்க. அவங்க தட்சணை கொடுக்கணும். எங்க போனாலும் கோயில்ல போனா தட்சணை கொடுக்கணும். கொடுக்காம வாங்க கூடாது. கொடுக்காம அவங்க அவங்க பண்ற பூஜை நம்ம ஏற்காது. அதனால கொடுங்க. இத மாதிரி மூன்று முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காரியம் நிறைவேறும். இன்னொன்னு, நீங்க வந்து சாமிக்கு விரதம் இருக்கிறீங்க தெரியுங்களா? ஆனா சாமியே விரதம் யாருக்கு இருக்கு தெரியுமா? சமயபுரம் மாரியம்மன் மட்டும்தான் உலகத்துக்கே விரதம் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க மட்டும்தான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க. நம்ம மக்கள் நல்லா இருக்காங்க. சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல சமயபுரத்து மாரியம்மன் மட்டுமே இந்த உலகம் நல்லா இருந்து விரதம் இருக்கிற ஒரு தெய்வம் எதுனா அது சமயபுரம் மாரியம்மன் தான், சரிங்களா? இது மாதிரி போயிட்டு வாங்க. ஒரு மூன்று அமாவாசை போயிட்டு வாங்க. மூன்று மாசத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் தெரியும், தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக இந்த சூனியம், வைப்பு, ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதனால கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க. அதாவது நான் சொல்றது வந்து எனக்கு பேச கொடுத்தாங்கலாம் சொல்லல, உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கலாம் விட்டுருங்க. அதை பத்தி ஆட்சேபம்லாம் கிடையாது, சரிங்களா? இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஊமத்தங்காய் எடுத்துக்கோங்க. ஊமத்தங்காய் ரெண்டு காய் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டு வாசப்படி இருக்கு இல்லையா, அதாவது மெயின் வாசக்கால், தலைவாசக்கால், அந்த எதிரில ஒரு புதிய அகல் ரெண்டு வாங்குங்க. ஏன்னா அது உருட்டிட்டு போகும். இல்ல மண்ணு வச்சாலும் அந்த வந்து மண்ணெல்லாம் கீழே படக்கூடாது. அதனால ஒரு புதிய அகல் மண் அகல் வாங்கி அதுல என்ன பண்ணா துமிட்டி காயை வெட்டி அதை லைட்டா வெட்டணும். இது ஊமத்தங்காய். இந்த ஊமத்தங்காய லைட்டா தொலை போட்டு பிரிச்சுன்னா கிழிச்சிக்கும். அதை லிமிட்டா போட்டு அதை பொறுமையா எடுக்கணும். அந்த விரைப்புறா எடுத்துட்டு அது உள்ள நெய் அல்லது இலப்ப எண்ணெய், இந்த எண்ணெயை அதுல ஊத்தி சிகப்பு திரியால திரி போடணும். அதுல போட்டு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாள்ல உங்களுக்கு எந்த நாளோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கரெக்டா ஆறு மணிக்கு விளக்கு ஏத்துங்க. அது மாதிரி ஏறிட்டோம். காலைல தூக்கி ஓரம் வச்சிருங்க. இது மாதிரி வச்சிருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற செய்வினை அப்படின்ற ஒரு கோளாறு, தீவினை இது வந்து சாதாரணமா செஞ்சுக்கோங்க. அண்ணா ஆமாங்க, வீட்டுக்கு அருகாமையில் உள்ள தலைவாசக்கால்
ஆமா,
முள்ளு முள்ளா இருக்கும் பாருங்க, அதுதான் வந்து ஊமத்தங்காய்.
எல்லாம் உங்கத்த பேசுறது, உங்கத்த பேசுறது.
அது எந்த ஊமம் கிடைச்சாலும் சரி, அதுல ஒரு பாட்டே இருக்கு பாத்தீங்க, அதுல ஒரு பாட்டே வரும். அது இப்ப வேண்டாம். அது என்னது ஆஹ் கோவிலில் தேவிக்கு பூஜை இதில் ஊமத்தம் பூவுக்கேன் ஆசை அப்படின்னு ஒரு பாட்டு.
சொல்லு சொல்லு சொல்லு.
அது என்னன்னு கேட்டா இந்த பரிகாரம் தான் அது. இந்த பரிகாரம் செஞ்சோம்னா அதுல அவ்வளவு சிறப்பா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஊமத்தம் பூ படைப்பாங்க சிவன் கோயில்ல, சரிங்களா? ஊமத்தம் பூவும் சிவன் கோயில்ல படைப்பாங்க. அது யாரும் ஏத்துக்கிறது இல்லை, செய்யறது இல்லை, செய்வாங்க. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதிகமா வந்து நீங்க வந்து இந்த ஆகாதவங்க வர்றாங்க போறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஐயா நிறைய சொல்லிட்டாரு, நானே கொஞ்சம் தான் சொல்ல போறேன். இதுல என்னன்னா நமக்கு வந்து இப்ப பணம் வரணும், இல்ல பணம் கொடுத்தவங்க திருப்பி வரணும் அப்படின்னு சொன்னோம்னா நீ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து விளக்கு ஏத்துறீங்க தெரியுங்களா, அதை வந்து திசை மாத்தி ஏத்தணும். இப்ப கிழக்கு முகம் ஏத்துறீங்க இல்லையா, அதை கிழக்கு முகம் ஏத்தக்கூடாது, விளக்க திசை மாத்தி ஏத்தணும். எப்படி தெரியுமா? எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தா முதல்ல விளக்கு ஏத்துவாங்க. நீங்க என்ன பண்ண மேற்கு பார்த்து ஏத்துங்க விளக்க. உங்களுக்கு பணம் வரல அப்படின்னா பணம் கண்டிப்பா வரும். அதாவது முழுமையா செய்யுங்க.
எதிர்மறை பரிகாரம், எதிர்மறை பரிகாரம்.
ஆ எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதே மாதிரி உங்க பிரச்சனை தீரல அப்படின்னா இதே தான் செய்யணும். ரிட்டர்ன் தான், மேற்கு பக்கமா விளக்கு ஏத்துங்க, உங்க பிரச்சனை முடிஞ்சிடும். கிழக்கு பக்கம் ஏத்துற விளக்க
ஒரு வருஷம் சொன்னாங்க.
ஆ
எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, பிரச்சனை தீர்ந்தாங்க.
ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் தான் திருவண்ணாமலை சொல்றாங்க, ஆன்டி கிளாக் வைஸ் சொல்றாங்க.
ஆ இருக்கு சொல்லு. அடுத்தது உங்க வீட்டுல திருமணம் நடக்கலாம் சரிதான், அதுக்கு இதே தான். இது எத்தனை முறை செய்யணும் கேட்டீங்கன்னா உங்க பிரச்சனை தீர்ற வரைக்கும் இதே மாதிரி போடுங்க. இந்த நாலு வாரம், மூணு வாரம், ரெண்டு வாரம், ஒரு வாரம்லாம் எடுத்துக்காதீங்க. உங்க பிரச்சனை தீர்ற வரைக்கும். இன்னொன்னு வழக்கு தீரலனாலும் சரிதான், இதே தான். அப்படியே நீங்க திருப்பி ஏத்துங்க, உங்க வழக்கு தீர்ற வரைக்கும் சீக்கிரம் பிரச்சனை முடிஞ்சிடும். அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போறீங்க இல்லையா, இப்ப பெரிய கோயிலா இருந்தா உங்களுக்கு கூட்டம் அதிகமா இருக்கும், சுத்த முடியாது. அப்ப என்ன பண்றீங்கன்னா உங்க ஊர்லயே இப்ப ஐயா சொன்னாடி போனாரு பாருங்க, அப்ப சேலத்தையா, அந்த மாதிரி கூட நீ என்ன பண்றீங்கன்னா லெப்ட்ல சுத்து கோயில. உங்க பிரச்சனை முடிகிற வரைக்கும் லெப்ட்ல சுத்துங்க, உங்க பிரச்சனை தீந்துரும். அதாவது இப்ப நான் நிறைய எனக்கு சொல்ல போனா நான் என்ன பெருமையா சொல்ற மாதிரி தெரிஞ்சுக்குவோம், அதனால வேண்டாம். நான் வந்து ஷார்ட்டா உங்களுக்கு பதில மட்டும் சொல்லிட்டேன், சரிங்களா? இதை நீங்க செஞ்சு பாருங்க, சரியா வரும். ஏன்னா நம்ம ஐயா சொன்னார் பாத்தீங்களா, அதேதான், வேற வந்து மாற்றம் கிடையாது. அதே மாதிரி இந்த கருத்தரங்குலாம் வந்து மெயினா இவர் வராருன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் இந்த பரிகாரம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப செய்து பார்த்ததுன்றத விட செய்து நீங்க பாருங்க. நான் செஞ்சு பார்த்தேன் நல்லா சொல்றதை விட நீங்க செஞ்சு பாருங்க, சரியா வரும், நல்லா இருக்கும். நல்லா இல்லைன்னா வந்து கேளுங்க, நான் பதில் சொல்றேன், சரிங்களா? மூணு மாசம் அது சமயபுரம். அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து எதிர்மறையா நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்க பிரச்சனை தீர்ற வரைக்கும் செய்யுங்க, சரியா போயிடும். அதே மாதிரி துணி வைக்கிறாங்க, இதுல அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க, இதுல எல்லாமே அடிபட்டு போயிடும். நீ எதுக்கு அது மூட்டை கட்டி பணத்தை கட்டி அலைய தேவையில்லை. இதை செஞ்சு பாருங்க. ஆனா செய்ய மாட்டீங்க. ஏன்னா அப்பதான் ஏன்னா ஒரு வேலை வரும்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஏன்னா போய் தங்கிட்டு சொல்லுவீங்க. இது பராமரிக்க மாட்டீங்க. இதை பராமரிச்சு பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எனக்கு பேச வாய்ப்பளித்து கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், கப்பியாம்புலியூர் வராகிமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அற்புதம், அருமையான பரிகாரம், கோயில் பரிகாரம். ஆனா வந்து அற்புதமான பரிகாரம். விழுப்புரம் ஜோதிட பேராசிரியர் கவிவேந்தர் கவியரசன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவருடைய ஜோதிட பணி மீண்டும் நல்லா தொடரட்டும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம் ஐயா, வணக்கம்.